They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்களுடைய படம் veerayi makkal, அதோடைய ட்ரெய்லர் அண்ட் Audio launch நடக்குது. ஆல்ரெடி ரெண்டு பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. குடும்ப உறவுகளை நம்ம எப்படி கட்டி காப்பாற்றணும், இல்லை அவங்களோட நம்ம எப்படி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன், திருப்பி சொல்கிறேன். They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் படம் veerayi makkal, அதோடைய ட்ரெய்லர் அண்ட் Audio launch நடக்குது. ஸோ இந்த படத்தில் நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு பாட்டுமே ஒன்று மெலடி, ரெண்டுமே மெலடி தான். ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். படம் முக்கியமாக சொல்ல வர்றது குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளை நம்ம எப்படி குடும்பத்துக்குள்ளே நிறைய சின்ன சின்ன சண்டைகள் எல்லாமே வரும். அதெல்லாம் இருந்தாலுமே நம்ம எப்படி வந்து அந்த குடும்பத்தை நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறோம், அதை மெயின்டைன் பண்ணுறோன்றது பொறுத்து தான் இந்த படம் இருக்கும். ஸோ சந்தோஷமாக எல்லோரும் வந்து தேட்டருக்கு வந்து படம் பாருங்கள். உறவுகளை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. Thank you.
இதே உங்களுக்கு ஃபஸ்ட் மூவியாக?
இல்லை, இது என்னுடைய ஆறாவது படம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு குப்பை கதை அப்படின்ற படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்கேன். அப்புறம் சத்தியசோதனை ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு, பிரேம்ஜி சாரோட படம், அது பண்ணியிருக்கேன். அப்புறம் என் ஆளோட செருப்பை காணோன்னு ஒரு படம் பண்ணேன். அப்புறம் சொல்லலாம்,
இப்போ எந்த நெக்ஸ்ட் எந்த கையில் எந்த மூவி?
இன்னொரு ரெண்டு படம் கமிட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். டைட்டில்ஸ் இன்னும் வைக்கல. அந்த இன்னும் டைட்டில் இன்னும் வைக்கல. ரெண்டு படம் போயிட்டு இருக்கு.